Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. நம்ம வந்து பேங்காக்கில் ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு நாள் நைட்டும் ஒரு டேவும் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தது. அந்த டேயில் வந்து நம்ம தாய்லாந்தில் உள்ள பேலஸ் போகலான்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம தங்கியிருந்த பயோகி ஹோட்டல் பக்கத்துலேயே மெட்ராஸ் தர்பார் ரெஸ்டாரண்ட் வந்து இருக்குது. அதில் சாப்பிட்டு போயிடலாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். தாய்லாந்து அரண்மனை நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு வாட்டர் ஒன் டெம்பிள் பக்கம் தான் நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ நாங்களுமே அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து பேலஸ் பார்த்து முடிக்கவே லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஏர்போர்ட் போகணும் அப்படின்றதுனால அந்த பேலஸ் மட்டும் போயிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக அந்த வாட்டர் ஒன் டெம்பிள் வந்து போயிட்டு வீடியோ போடுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு தாய்லாந்தில் வந்து நீங்கள் டெம்பிள் வீடியோ நிறைய போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லே வந்துட்டு ப்ளூ டெம்பிள், அப்புறம் ஒயிட் டெம்பிள், இதெல்லாம் செங்கராயில் உள்ள டெம்பிள்லாம் வந்து போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் புத்தா டெம்பிள்லாம் வந்து நிறைய போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம ஏறி இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு துக் துக் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம டாக்ஸியில் போகிறத விட இதில் போனோன்னா நல்லா ரிலாக்ஸாக ஜாலியாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டும் போகலாம். மோஸ்ட்லி வந்து இங்கே டூரிசம் வரவங்க வந்து இந்த துக் துக் தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க.
First, I think you go the, from here by your sky.
Uh-huh.
Yeah. I think I take you the palace better. After after you see the palace, you can go to by boat, go to opposite Wat Arun.
Okay.
It's better.
Okay. How much for what palace now?
three hundred baht, sir.
Oh, three hundred.
Oh, yeah. Take the Thai view bus. Original price. Yes. Two.
நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த நிப்பாட்டி இருக்க டாக்ஸிக்கு பதிலாக அந்த புக் பண்ணுற ஓலாவில் வந்துட்டு ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஸ்ட்ரீட்டில் நிற்கிது பாருங்கள், அந்த வண்டியெல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த டெம்பிள் போகிறதுக்கு பஸ்ஸும் உண்டு. ஆனால் நமக்கு வந்து கரெக்டான பஸ் எதுன்னு தெரியணும், அந்த டைமிங் இதெல்லாமே தெரிஞ்சிருந்துன்னா அது வந்து இன்னும் உங்களுக்கு சீப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு பேலஸ் கிட்ட வந்தாச்சு. வெளியில் பார்க்கவே பயங்கரமாக இருக்குது.
How to go Wat Arun?
Uh, you, you go to uh, Uh, next palace from the
Inside? Oh,
You can take a boat here about five baht or ten baht. Okay. Go to opposite.
இதுக்கப்புறம் வந்து நம்ம நடந்து போகலாம். உள்ளே போயிட்டு டிக்கெட்லாம் வாங்கிட்டு நம்ம பேலஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பேலஸ் உள்ளே வந்தாச்சு. பயங்கர கூட்டமாக இருக்குது. இந்த பேலஸை பற்றின நமக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இந்த பேலஸ் வந்து பார்த்திங்கன்னா தாய்லாண்டோட தலைநகரமான பேங்காக்கோட மையப்பகுதியில் தான் வந்துட்டு இந்த பேலஸ் இருக்குது. இந்த பேலஸ் வந்துட்டு செவன்டீன் எயிட்டி டூவில் official residence of the kings of Siam, அந்த சியாம் மன்னர் ஃபேமிலி இருக்கு இல்லையா, அவங்களோட வசிப்பிடமாக தான் இந்த பேலஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸாக தான் வந்துட்டு இதை யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த அரசு சம்மந்தமான விழாக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு இந்த பேலஸில் தான் வந்து நடக்கும். அதாவது அந்த சியாம் மன்னர் வந்து செவன்டீன் எயிட்டி டூவில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்த மன்னர்கள்லாம் பக்கத்தில் உள்ள அந்த நியூ பில்டிங்லாம் வந்து ஒவ்வொரு மன்னரும் வந்து கட்டியிருக்காங்க. இது உள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ட்ரெஸ் கோடு வந்து கொஞ்சம் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இருக்கணும். சப்போஸ் ஃபாரினர்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க மறந்துட்டு கூட வந்திருக்கலாம், தெரியாமல் வந்திருக்கலாம். அவங்களுக்குலாம் வந்துட்டு வெளியிலேயே வந்து ஒரு டவல் மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதை வாங்கி நம்ம போட்டுட்டு உள்ளே வந்து போய்க்கலாம்.
கிராண்ட் பேலஸ் வந்தாச்சு. கிராண்ட் பேலஸ் உள்ள டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பர் பர்சன். குழந்தைங்க வந்து ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் கீழே இருந்தால் அவங்களுக்கு ஃப்ரீ. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் டிக்கெட்டு. ஒர்க் பர்மிட் வந்து யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே ப்ரைஸ் தான், தாய் பீப்புளாக இருந்தாலும் ஒரே ப்ரைஸ் தான் அப்படின்ட்டாங்க. ஸோ டிக்கெட் வாங்கிட்டோம், உள்ளே போக போகிறோம். உள்ளே போகிறப்ப பாஸ்போர்ட் தேவைப்படும். அப்படி இல்லைனா தாய் ஐடி கார்டு இருக்கணும். அப்படி இல்லைனா தாய் லைசன்ஸ் எதாக இருந்தால் ஓகே. ஸோ வாங்க உள்ளே போய் நம்ம நாட்டு மன்னரோட பேலஸ் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ம் வாங்க.
இவ்வளோ தூரம் நம்ம டிக்கெட்லாம் வாங்கிட்டு நம்ம பேலஸ் உள்ளே வந்து போக முடியாது. அதாவது அந்த டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி உள்ளே போக முடியாது. நம்ம வெளியிலே தான் ஃபுல்லாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். மெயினாக இங்கே வந்துட்டு எல்லோரும் எதுக்கு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு புத்தா டெம்பிள் ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த ஸ்ட்ரைட்டாக தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து அந்த புத்தா டெம்பிள். அதை பார்க்குறதுக்காக தான் மெயினாக வந்துட்டு எல்லாருமே வராங்க. இன்றைக்கி வந்திருக்கவங்க முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சைனீஸ் தான் வந்துட்டு நிறைய வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு டீமாக வர்றவங்களாம் வந்து மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தலையில் வந்துட்டு எல்லோ கலர் கேப் மாதிரி போட்டிருந்தாங்க.
ஸோ சைடில் வந்து ஆர்ட்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. கீழே தாயில் இருக்காங்க. Do not touch or use anything to touch the mural paintings. இதெல்லாம் முரல் பெயிண்டிங்ஸ்னு சொல்கிறாங்க, வரைஞ்சிருக்காங்க. வா, சூப்பராகல பெயிண்டிங். என்ன நடந்தது அந்த பேலஸில் அது அப்படியே போட்டிருப்பாங்க போல். இங்கே என்ன நடந்திருக்கு அந்த காலத்தில் அதெல்லாம் போட்டிருக்காங்க பாரு, தெரியுதா இல்லையா? ஆ, இப்படி தான் கீழே உட்காந்துருப்பாங்க. அவர் தான் நாட்டு மன்னர். அதனால தான் இவங்க குமிஞ்சிக்கிட்டே இருக்காங்க போல், கீழே உட்காந்துருக்கணும் போல், புரியுதா இல்லையா?
இருக்காங்க பாரு. வாங்க இப்படி போய் பார்ப்போம். ஃபுல்லாக சைனீஸ் தான். எல்லாம் எப்படி போகிறதுனே தெரியலையேடா. பிடிச்சி தள்ளி கீழே தள்ளி விட்டு போயிருங்க போல.
ஒரு வழியாக நம்ம சுற்றிட்டு இந்த புத்தா உள்ள இடத்துக்கு வந்தாச்சு. இந்த white with red colour dress போட்டிருக்க அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டாச்சுன்னே நினச்சோம், ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலான்ட்டு. ஆனால் அது ஒரு பொண்ணு ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது தான் அந்த புத்தா சாமி. ஸோ இங்கேருந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாம். இந்த புத்தாக்கு வந்துட்டு ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா வின்டர் சீசனில் ஒரு ட்ரெஸ்ஸும், ரெய்னி சீசனில் ஒரு ட்ரெஸ்ஸும், அதே மாதிரி சம்மரில் ஒரு ட்ரெஸ்ஸும் இந்த மாதிரி மாற்றுவாங்களாம். ஸோ இப்போ என்ன சீசனோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ட்ரெஸ் போட்டிருக்காங்க. உள்ளே போயிட்டு மாங்க் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாச்சு. வெளியில் வந்து அந்த தாமரை பூவால் வந்துட்டு தண்ணி வந்து தலையில் தெளிச்சுக்கிறாங்க, அதையும் பண்ணியாச்சு.
真的，咱们做的似的那种。关键哎，他有一个成年人的那个，他眼睛那么长，你看没有？
தாய்லாந்தில் சைனீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐ லேஷஸ் வந்து அந்தளவு இருக்காது. அதனால நம்மளை வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ரொம்ப நேரமாக வந்துட்டு ஹேர் நிறைய இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ஆளுக்கு வந்துட்டு ஒரே வெக்கம், உடனே பாய் சொல்லி நின்றுட்டு இருந்தவங்களை வந்து அனுப்பிட்டாங்க. தாய் பீப்புளாக இருக்கட்டும், சைனீஸாக இருக்கட்டும், ரொம்ப லவ்லியான மக்கள். கோவப்பட்டு நம்ம இவங்கள அதிகமாக நான் பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி ரொம்ப பொறுமை, இதெல்லாம் வந்து நம்ம அவங்கக்கிட்ட ரொம்ப கற்றுக்க வேண்டிய ஒன்று. இதை நான் அடிக்கடி வந்துட்டு வீடியோவில் சொல்லுவேன், ஏன்னா இவங்க தான் வந்து அதை அடிக்கடி சொல்ல வைக்கிறாங்க.
And then this one one. Take three and this one one. Mm. Mm.
Okay.
Yeah. Put it this three.
O
Donation or
இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேண்டில் பத்தி இதெல்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து தண்ணியில் வந்து கேண்டிலை ஏற்றி வைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நாங்களும் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா அணையாத விளக்குன்னு நினைக்கிறேன். அதை சுற்றி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறதால வந்துட்டு அது அணையாமல் எரிஞ்சிட்டே இருக்குது. நிறைய பில்டிங்ஸாக இருக்குது. ஆனால் இது எது உள்ளேயுமே நம்ம டோர் ஓப்பன் பண்ணி போக முடியாது, அதுக்கெல்லாம் அலோட் கிடையாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த வெளியில் சுற்றி பார்க்குறதுக்கே இவ்வளோ கூட்டம். ஒருவேளை சாட்டர்டே சண்டேங்கிறதுனால இவ்வளோ கூட்டமாக இல்லை எல்லா டேஸும் இப்படி தான் இருக்குமான்னு தெரியல. நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கோம். அதே மாதிரி அவங்க பழைய கல்ச்சர் எப்படிலாம் வாழ்ந்தாங்க அப்படின்றத வந்து ஆர்ட் ஒர்க் மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணி இருக்கிறதும் வந்துட்டு ஒரு நியூ பில்டிங் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க.
மக்களே, கிராண்ட் பேலஸை ஃபுல்லாக பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். இங்கே பாருங்க, எவ்வளோ சைனீஸு, சரியான கூட்டம். இங்கே பாருங்க, எல்லாமே சைனீஸ் தான் ஃபுல்லாக. ஸோ இதுதான் இந்த கிராண்ட் பேலஸ், தாய்லாந்தில் உள்ள அந்த நாட்டு மன்னனோட அரண்மனையை பற்றின வீடியோ.
இதை பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வாங்கின டிக்கெட்டுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒர்த்தான ஒரு பிளேஸ் தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை விசிட் பண்ணலாம். இதை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு மூணுலேருந்து நாலு மணி நேரம் கண்டிப்பாக வந்து தேவைப்படும். சுற்றி சுற்றி எங்களுக்கே வந்துட்டு மூணு மணி நேரம் போனதே தெரியல. அதுவும் அந்த வால்பேப்பரில் பண்ண ஆர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. நம்மளோட ராமாயணத்தை வந்துட்டு ஒரு எத்திக்காக வச்சு தான் வந்து அந்த வால்பேப்பர் ஆர்ட்டே வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளோட கல்ச்சரும் வந்துட்டு இதில் சேர்ந்துருந்தது வந்து ரொம்பவே ஹாப்பி எங்களுக்கு பார்த்ததில். இன்னும் நீங்கள் வந்துட்டு இந்த அரண்மனை ஃபுல்லாக பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு பில்டிங்கை பற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது, அதே மாதிரி இந்த ஆர்ட்டெல்லாம் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உள்ளே என்டர் ஆகும்போது பேம்ப்ளெட் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு அதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உள்ளே எல்லாமே வந்து கிளியராக புரியும்.
கெரோனேட்ரி பியூர் இங்கிலாந்து. அந்த காலத்து பீரங்கெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க மக்களே. நம்ம தஞ்சாவூரில் உள்ள பீரங்கி மாதிரி அந்த காலத்தில் இப்படி தான் இருக்கும் போல். இங்கிலாந்துலேருந்து வாங்கியிருப்பாங்க போல்.
பேலஸ் ஃபுல்லாக வந்து பார்த்து முடிச்சாச்சு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பியாச்சு ஏர்போர்ட்டுக்கு. இந்த டைம் வந்து நானும் பாப்பு மட்டுமே வந்து போகிறோம். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து லீவ் வருது. அப்போ தான் அவங்க வருவாங்க. ஸோ முன்னாடியே நானும் பாப்பு வந்தாச்சு.
ஆ ஹாப்பியா? இங்கே திரும்பி காமிங்க, ட்ரெஸ்ஸாக காமிங்க. புது ட்ரெஸ்ஸா? ஆ இந்தா. ஓ உன் பேக்கெல்லாம் பிடுங்கி வச்சுருவாங்க, என்ன பண்ணுவ? மெர்மேடா அது? மெர்மேடை காமி. ஏய் அழகா இருக்கே. ஒரே எதை எவ்வளோ சைஸாக இருந்தாலும் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாட் தான். Please check the luggage weight before receiving the service. நீங்கள் லக்கேஜுக்கு அதாவது முன்னாடி முதல்ல செக் பண்ணிடணும். லக்கேஜை செக் பண்ணிட்டு தான் இங்கே எடுத்துகிட்டு வரணும். லக்கேஜ் செக் பண்ணாமல் எடுத்து வந்தேன்னா வெயிட் அதிகமாக போச்சுன்னு திரும்ப பிரிக்கணும். உடனே நமக்கு நடந்துச்சு ஞாபகம் இருக்கா? கரெக்டாக இருக்குது. டுவெண்ட்டி பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஓகேவா?
இந்த டைம் வந்து நானும் பாப்பு மட்டும்தான் போகிறோம் அப்படின்றதுனால லக்கேஜ்லாம் வந்து கம்மியாக தான் எடுத்திருந்தோம். ஒரே ஒரு ட்ராலி, அதுக்கப்புறம் ஹேண்ட் லக்கேஜ் இது மட்டும்தான். நம்ம ட்ராலியை மட்டும் வந்துட்டு ரேப்பிங் பண்ணியாச்சு. ட்ராலி வந்துட்டு உடையாமல் சேஃபாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா வந்துட்டு ரேப்பிங் பண்ணுறதே நல்லது.
Thank you.
பாப்பு வந்துட்டு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில், இந்தியா போகிற எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தாங்க. அதில் வந்து ஜாலியாக அப்பா விட்டு போகிறது கூட தெரியாமல் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் உள்ளே போர்டிங் முடிச்சு போனதுக்கப்புறமா வந்துட்டு ஒரே அழுக, அப்பாட்ட போகணுன்னு சொல்லிட்டு பாப்பு அழுததும் எனக்கும் அழுக வந்துருச்சு. ஸோ இப்போ கூட இருக்காங்க அப்படின்றதுனால வந்து ஜாலியாக ஆட்டம் போட்டாங்க. ஃபைனலாக பாய் சொல்லிட்டு கிளம்புனதுக்கப்புறம் தான் வந்து அழுகையே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் சித்திட்ட பேசுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கொடுத்து மைண்டை மாற்றி அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டேன்.
என்னை விட்டுட்டு ரெண்டு பேரும் எஸ் ஆகி போகிறீங்க. பாப்பு பாப்பு என்னை விட்டு எஸ் ஆகி போறியா? ம் அப்பா கூட வரல, தப்பிச்சா போதுன்னு போகிற. அப்பா மிஸ் பண்ணவே மாட்டியா? பண்ணுவியா? சரி, பா பாய். பட்டா.
ஒரு வழியாக பிரிங்கிள்ஸ் வாங்கி கொடுத்து ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்தாச்சு. வெளியில் விற்கிறத விட உள்ளே நாலு மடங்கு ஜாஸ்தியாக விற்கிறாங்க. நாங்கள் மூணு பேர் வரப்போ பாப்பு குட்டிக்கு எப்போவுமே விண்டோ சீட் கிடச்சிரும். இந்த டைம் வந்து விண்டோ சீட்டை வந்து மிஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சென்னை வந்துட்டு அம்மாவும் சிஸ்டரும் பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ் வீட்டில் இருந்தாங்க. அங்கே டூ டேஸ் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.